பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து சென்னையில் ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணேன். அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டவர் அதில் சக்ஸஸ் ஆனவங்கெல்லாம் பார்த்து நான் அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எனக்கு என்ன ரூட்டுங்கிற மாதிரிலாம் கேட்க போனேன். ஒரு ரவுண்டு போனேன். மேலே எங்கெல்லாம் பார்த்தாங்க, இவனுக்கு அந்த ஆசை வந்துருச்சா, அதனால் வந்து அது என்ன நினச்சாங்கன்னு தெரில. அதில் உள்ள கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் சொல்லி இது உங்களுக்கு சரியாக வராது சார்னாங்க எல்லாருமே. இதில் இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க, உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார். இப்போ நான் கேட்குற ஆளுக்கு முன் அனுபவம் கிடையாது. அவன் ஏற்கனவே ஒரு டீ கடை வேலை வச்சு பார்த்துட்டு இருந்தார். அவர் இந்த வேலையை ஆரம்பித்து இவர் நல்லா சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கார். அவர்கிட்ட தான் போய் கேட்டேன். அப்போ சார், நான் எனக்கு தெரியும் உங்களை நல்லா, பட் நீங்கள் இந்த அனுபவம் இல்லாமல் தானே சார் இந்த இதுக்கு வந்தீங்க. அப்போ வந்து இந்த ஒரு டீ ஸ்டால் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் எப்படி சார் இப்படி இதுக்கு வந்தீங்க? முறைச்சார், உங்களுக்கு சூட் ஆகாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டார். ரொம்ப வேதனையோடு வந்தேன். என்ன கடவுளே, ஒருத்தன் நல்லா இருக்கான், அவனை பார்த்து நாமளும் அந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு போனால் அவன் வந்து அதில் அப்படி டைவர்ட் பண்ணுறானே, என்ன காரணம், என்ன காரணம்னு கடவுள்கிட்ட கேட்டுட்டே வந்தேன். அங்கே கோயில், ஒரு கோயில் இருக்கிற அம்மன் கோயில், அந்த அம்மன் கோயிலில் இருந்த வாசல் அது மத்தியான நேரம் பூட்டி கிடந்துச்சு. வெளில இருந்து அப்படி கீழே தொட்டு கும்பிட்டு அப்படியே வந்தோம். வந்தால் என்னை தேடி ஒருத்தர் அங்கே வந்துருக்காரு வீட்டுக்கு. என்னன்னு கேட்டால், அவர் நீங்கள் வந்து ஒரு ஒர்க் இருக்குது உங்களுக்கு தாரேன் வாங்க. என்ன, ஒரு தொழில் நிறுவனத்தில் மேனேஜ்மெண்ட்டு, நீங்கள் மேனேஜ் பண்ணி அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ்லாம் சரி பண்ணணும், அந்த மாதிரி வேலை வேலை கேட்டார். பார்த்தேன், எனக்கு அந்த வேலையை நான் செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டு நான் போய் சேர போகிறேன். ஆஹா, நமக்கு இந்த மாதிரி வேலையா, இது கிடச்சிருச்சா நல்லா இருக்குமே அப்படி பார்க்கும்போது அதுக்குள்ளே இன்னொரு வேலை வந்துச்சு. வேறு நீங்கள் வந்து இந்த வேலையை பாருங்க. இப்போ அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு வேலை வந்துச்சு. இதெல்லாம் எப்படி தேடி வருது? நான் போய் கை கட்டாத, அதாவது கை கட்டலாம் வாய் கட்டாங்கிற மாதிரி ஒரு தொழிலுக்கு போய் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது வெறுத்து கடவுளே இந்த முறையிட்டு வீட்டுக்கு வரும்போது 2-3 வேலை வருது. 2-3 வேலை எனக்கு தேடி வருதுங்க. 2-3 வேலை தேடி வருது. அதில் எனக்கு பிடிச்ச இந்த 2-3 இடத்துல எனக்கு பிடிச்சது, என் மனசுக்கு பிடிச்ச வேலை எதுவோ அந்த வேலையை எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அதில் என்ன கிடச்சுன்னா நிம்மதி வந்துச்சு, மாதம் மாதம் சம்பளம் வந்துச்சு. இப்படி ஆண்டவன் என்ன பண்ணுறாருன்னா, நீ வேலையை பாரு, ஏதாவது வேலையை பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய எதிர்பார்ப்புக்கெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு போனார். அந்த வேலையை பார்த்ததில் நிம்மதியாக இருந்தால் அப்புறம் வெவ்வேறு வாழ்க்கை வந்தேன். ஸோ என்னன்னா, நம்ம எதிர்பார்ப்பு முயற்சி இதெல்லாம் உண்டு, கிடைக்கும் உண்டு, கிடைக்காத போய் எதுக்கு அவ்வளோ அலைவானே. அப்போ நமக்கு கிடைக்க தேவை வேலை. வேலையில் இருக்கிற மாதிரி ஒரு நிம்மதி உலகத்துக்கு வேறு எதுவும் கிடையாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.